சிரிப்பு என்பது சிறந்த மருந்து. அன்றாட வாழ்க்கையிலும் பணிச்சூழலிலும் மன அழுத்தம் ஏற்பட்டால் வாய்விட்டு சிரித்துவிட்டால் மன அழுத்தம் போய்விடும் என்கின்றனர் நிபுணர்கள். இல்லற வாழ்க்கையிலும் இது பொருந்தும். தம்பதியரிடையே இறுக்கமான சூழல் இருந்தால் அது தாம்பத்தியத்தில் சுவையை ஏற்படுத்தாது. அடிக்கடி நகைச்சுவையும் இருந்தால்தான் வாழ்க்கை சுவைக்கும் என்கின்றனர் ஆய்வு செய்த நிபுணர்கள். காமெடி படத்துக்கு போங்க. தம்பதியர் அனைவரும் காமெடி படத்திற்கு போங்கள். இது வாழ்க்கையின் நகைச்சுவை ஓட்டத்தை அதிகரிக்கும். காமெடி படத்திற்கு செல்வதை எண்பத்து ஏழு சதவிகித தம்பதியர் விரும்புகின்றனர். இது தங்களின் தாம்பத்திய உறவையும் அதிகரிக்கிறதாம். அடிக்கடி ஜோக் சொல்லுங்க. தம்பதியரிடையே நகைச்சுவை உணர்வு அதிகரிக்க அடிக்கடி ஜோக்குகளை பரிமாறுங்கள். இது மிகச்சிறந்த ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தும். வேடிக்கையான பேச்சுக்கள், வேடிக்கையான கதைகளை பேசுவதன் மூலம் தம்பதியரிடையே உறவில் ஈடுபாடு அதிகரிக்கும். எழுபத்தி இரண்டு சதவிகித பெண்களும் எண்பத்தி ஏழு சதவிகித ஆண்களும் இந்த வேடிக்கையான பேச்சுகளில் ஈடுபாடு காட்டுகின்றனர். நகைச்சுவை உணர்வு. நகைச்சுவையாக பேசுவதைப் போல நகைச்சுவை உணர்வோடு இருப்பதும் தாம்பத்திய உறவில் ஈடுபாட்டினை அதிகரிக்கச் செய்கிறதாம். மனதில் கவலையோ அழுத்தமோ ஏற்படும் சமயங்களில் சட்டென்று மூடு மாறுவது போல நகைச்சுவையாக பேசுவதை அறுபது சதவிகித பெண்கள் விரும்புகின்றனராம். சின்னதாக ஏதாவது தவறு நடந்துவிட்டாலும் அதை வேடிக்கையாக பேசுவதன் மூலம் மறக்கடிக்கச் செய்யலாம். அது டென்ஷனை போக்கிவிடும். உறவுகளிடையே பிணக்குகளை ஏற்படுத்தாது. அதே சமயம் நகைச்சுவை என்ற பெயரில் துணையை கிண்டல் செய்வதைப் போல பேசக்கூடாது என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர்.